இல்லை, நான் வந்து வீடியோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து வீடியோ போடையில் எல்லோரும் என்னடா இவனுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சில பேர். நான் அதெல்லாம் நான் வந்து எதுவும் நான் கண்டுக்கல. நான் மாட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சதை நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ வந்து மக்கள்லாம் எனக்கு வந்து இப்போ ஒரு ஆயிரம் பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சொல்லுங்க வசனா.
கண் சன் kalakudam Surf Excel.
ம் One K subscribe வந்தனால இப்போ நாங்கள் கேட்க விட்டுறேன். ஓகே
எனது நண்பர் சன் கலைக்கூடத்தின் மூலமாக சர்ப்ரைஸ் செஞ்சதனால் அனைவரும் புரோ வாழ்த்துகிறோம்.
Ah. Wow!
Wow, wow, wow.
Superb!
இன்னைக்கு நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் புளியடி தம்பம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கூட அண்ணன் இணைஞ்சிருக்காரு சன் ஸ்டிக்கர் அப்படின்ற ஒரு கடைக்கு முன்னாடி. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ இல்லை, அண்ணன் இங்கே வந்து அவரோட சொந்த கடை. அண்ணன் வந்து YouTube சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காப்புல. என்னன்னு பார்த்தீங்கன்னா சன் kalakudam நைன் ஃபைவ் இந்த டிஸ்பிளே ஆகும் பார்த்தீங்கன்னா, அதான் அவருடைய அண்ணனுடைய சேனல். இது வந்து அண்ணன் வந்து இப்போ ஆரம்பிச்சு ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு. அவர் எப்படி வீடியோ போடணும், எப்படி வீடியோ இருக்குன்னு தெரியாம என்கிட்ட கேட்டாப்புல. அவருக்கு ஒரு சில support நம்ம பண்ணணும். அதை அவர் ஃபாலோ பண்ணி ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டாப்புல. ஆன உடனே முதற்கால் என்ன தான் பண்ணாப்புல, அண்ணன் நீங்க சொன்னீங்க அதே மாதிரி வந்து நான் வந்து ரீச் பண்ணிட்டேன், இனிமேல் என்ன பண்ணணும், எப்போ பணம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் அண்ணன் எக்ஸைட்மெண்ட்டாக என்ன கேட்டாப்புல. ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதமா நம்ம கேக் வெட்டி கொண்டாடணும்னே, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த ஒரு அண்ணனுடைய அன்புக்கு வந்து அடிமை மாதிரி அண்ணன் செலிப்ரேட் பண்றதுக்காக அண்ணன் கடைக்கு வந்திருக்கோம். அண்ணன் வந்து எது மாதிரி வேலைலாம் பாக்குறாரு, என்னென்ன மாதிரிலாம் வீடியோ போறாரு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து அண்ணன் ஆர்டர் எடுத்து சில சில ஸ்கூலுக்குலாம் டிசைன் பண்றது, ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு போட்டோ படம் வரைகிறது, அது மட்டும் இல்லாமல் பெட்ரூம் எல்லாம் வந்து சின்ன குழந்தைங்க ஏத்தாப்புல ஒரு நேச்சுரலான படம் வரைகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாப்புல. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவை, நம்ம அம்மா இருக்கு இறந்து போயிட்டாங்க, இறந்த நாள் வருது, இல்லை இறந்து இறந்த நாள் யாவோ ஃப்ரெண்ட்ஸ் இறந்த இறந்த நாள் வருது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி படம் வரைஞ்சு பக்காவா ஒரிஜினாலிட்டியாக திருடி மாதிரியே அண்ணன் வந்து பண்ணி அதை வீடியோ எடுத்து அவர் வீடியோ போடுறாப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மூலம் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வீடு வீட்டுக்கு தேவையான படம் வரையணும், அதாவது அவேர்னஸ் வீடியோ போடணும், இல்லை வந்து பெட்ரூம்ல படம் வரையணும், இல்லை அம்மா அப்பா பிக்சர் வந்து வீட்டுக்கு வாசல்ல போடணும், அது மாதிரிலாம் ஆசை இருந்துச்சுன்னா அண்ணனை கண்டிப்பாக நீங்கள் கூப்பிடலாம். ஸ்கொயர் ஃபீட் வந்து ரொம்ப கம்மியாக பண்ணி தருவாப்புல. ஸோ வந்து இப்போ வந்து அண்ணன் செலிப்ரேட் பண்ண போகிறோம், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கு. அதை வாங்க எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறோம், அவருடைய expression எப்படி இருக்கு, எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில்ஸும் அவர் அண்ணன் கேட்போம். வாங்க அப்படின்னு பார்ப்போம்.
ஓகேவா?
ஸோ அண்ணன் தான் வந்து YouTube ரன் பண்ணுறாரு. இது வந்து Sun Kalaikudam nine five YouTube channel run பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ அவரை தான் இப்போ பார்த்து பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இப்போ அண்ணன்ட்ட வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்க போகிறோம். என்னன்னா, ஒரு YouTube சேனலை நீங்கள் வந்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு சில ஐடியாஸ் என்கிட்ட கேட்டீங்க, அது சொன்னோம். அப்போ வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக நாலு பேர் ஏசிருப்பாங்க, என்னடா அவனு வேலை இல்லையாடா பண்ணுற.
கண்டிப்பாக.
அப்போ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிருந்தீங்க?
இல்லை, நான் வந்து வீடியோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து வீடியோ போடையில் எல்லோரும் என்னடா உனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் கொஞ்சம் எதார்த்த சிரிச்சா சில பேர். நான் அதெல்லாம் நான் வந்து எதுவும் நம்ம கண்டுக்கல. நான் மாட்டுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சதை நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ வந்து மக்கள்லாம் எனக்கு வந்து இப்போ ஒரு ஆயிரம் பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி நான் ரீச் பண்ணியிருக்கேன். அதை இந்த அந்த இது வந்து இப்போ கேக்கு வெட்டி நாங்கள் இப்போ நம்ம சார் வந்திருக்காரு, அவர் YouTube ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. Golyf அப்படிங்கிற சேனல் அவருடைய சேனல். அவருடைய அவர் சொன்ன சின்ன சில விஷயங்களை வச்சு நான் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். அதனால் அவர் சார் ஒரு அவர் அவர் தலைமையில் இருக்கட்டும் அப்படிங்கிறக்காண்டி சார் இன்னைக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த கேக்கு வெட்ட போகிறான். கேக்கு வெட்ட வெட்டிட்டு நான் செலிப்ரேட் பண்ணுறேன், அதை வீடியோ போடுறான். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒன் கே சப்ஸ்கிரைப் வந்துருங்கிறமோனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு support பண்ண எல்லா மக்களுக்கும், அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைப் பண்ண ப மக்களுக்கும் நன்றி. இன்னமும் நான் என்னால் முடிஞ்சது என்னால் முடிஞ்ச என்னால் முடிய வீடியோவை நான் ப்ரொமோட் பண்ணுவேன். நன்றி, எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ உங்க சன் கலைக்கூடம் நைன் ஃபைவ் சேனல்ல எது மாதிரி பதிவுலாம் நீங்க பதிவிட்டு வரீங்கன்னு சொல்ல முடியுமா?
நான் வந்து வரைகிறது, வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்படி பாட்டாக அப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருப்பேன். இன்னொன்று வந்து அப்புறம் நான் வீட்டில் எங்கள் ஃபேமிலியாக சின்ன சின்ன காமெடி, நான் என் மகள் ரெண்டு பேர் காமெடி பண்ணுவான். அப்புறம் ஸ்கூலில் எல்லாம் நான் வந்து படம் வரைகிறது, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போகிறேன்.
இல்லை எது மாதிரி படம்லாம் நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
எல்லா படமும் எந்த படம் கொடுத்தாலும் வரைவேன் சார்.
ஓகே ஓகே.
ம் அதை பற்றி எந்த படமும் இந்த படம் அப்படிங்கிறது எல்லா படமும் எந்த படம் கொடுத்தாலும் வரைஞ்சிருவேன். அது மாதிரி ஸ்கூலு, காலேஜு அந்த மாதிரி எல்லா இதுக்கும் படம் வரைஞ்சிட்டு இருக்கேன் சார்.
இப்போ நீங்கள் வீட்டுக்குமே வந்து வரைஞ்சு கொடுப்பீங்களா? வீட்டுக்கு முன்னாடி பெட்ரூம்ல
ம் வீட்டு வீட்டுக்கே வீட்டுக்கே வந்து ஆ ஆ வீட்டுக்கே வந்து நான் வரைஞ்சி கொடுத்துட்றேன் சார்.
என்ன பிரச்சனை கொடுத்தாலுமே அதே மாதிரி நீங்கள் பண்ண பண்ணிடுவீங்க.
ஆ ஆ பண்ணி அது அதெல்லாம் க்ளியராக பண்ணி கொடுத்துட்றேன் சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ம்
வாங்க இப்போ கேக் வெட்டி நம்ம கொண்டாடுவோம்.
ஆ Okay.
K P birthday you.
ஏன் பேத்துறியா? அது என்ன? ஆ பார்த்துங்க பார்த்துங்க அங்கிட்டு
Sun Sun கலைக்கூடத்துக்கு கேபி
அதே இடத்துல பார்த்து வச்சலாமா?
சொல்லுங்க வசனா.
கண் சன் கலைக்கூடம் சர்பெக்சல்
ம் ஒன் கே சப்ஸ்கிரைப் வந்தனால இப்போ நாங்கள் கேக்கு வெட்டுறோம். ஓகே, அதை பூஜை பண்ணி
சுட்டு போடாம வாயில
பார்த்துங்க, கையில் சுட்டு போடாமுங்க.
அட உங்களுக்காக ஒரு சூடு வாங்கிக்கிறேன்.
ஆனால் வெட்டிடுவா.
வெட்டுங்க. சர்பெக்சல் சன் கலைக்கூடம் சர்பெக்சல்.
ம்
நீங்க எடுங்க,
கண்டிப்பா.
எடுங்க,
அதெல்லாம் பார்க்கவே கூடாது.
விழுந்துடாம மேற்கொண்டு. ஏ ஃபர்ஸ்ட் எடுங்க, ஃபர்ஸ்ட் அதை எடுங்க.
நான் பாட்டுல கழுவிட்டு இருக்கேன்.
அந்த வாரு வாரு எல்லாத்தையும் மொத்தம் வெட்டிக்கிடுவான்.
ஏய் எடுத்து கொடுங்க அண்ணனுக்கு.
அந்த வாரு அண்ணே வாண்ணே வாண்ணே அண்ணே
அது ஊட்டுற மாதிரி ஒரு ஸ்டில் எடுத்து கொடுங்க.
ஹலோ,
வாங்கண்ணே, இங்க வாங்கண்ணே,
நீங்க பெரியவங்க, நீங்க
என்னப்பா?
இங்க வாங்க அண்ணே.
இந்தா வீட்டில் வீட்டிலப்பா. ஆ இப்போ என்ன? ஓகே, சர்ஃப் எக்ஸல் கொண்டாடுவோம்.
ஊட்டி விடுங்க.
ம்
எடுங்க, அப்படியே கையில எடுங்க. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது.
என்ன சர்ஃப் எக்ஸல் நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிடுங்க.
கொஞ்சம் மத்தியம்
வேணுங்கிறத கழிச்சிட்டு மீதியை வைங்க.
ஆமாம், ஆ இந்தாங்க, அவர் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் வரேன்.
அது நீங்க
நீங்க நீ சாப்பிட.
இந்த நான் வந்து வந்து எடுத்து வைங்க, வந்து எடுத்து வைங்க.
நீங்க சாப்பிடுங்க.
இது கேம்.
எனது நண்பர் சன் கலைக்கூடத்தின் மூலமாக சர்ப்ரைஸ் செஞ்சதனால் அனைவரும் புரோ வாழ்த்துகிறோம். நல்லா சா
நன்றி நன்றி நன்றி.
ஆமா உனக்கு ஏய் ரெண்டு எடுத்து வாடா.
வா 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 கேக்குங்க.
அட வாப்பா.
இங்க பேப்பர் எங்கங்க? பேப்பர் வைக்கணும்.
ஐயோ கதைக்கிட்ட.
கசக்கிட்டீங்களா?
நல்லா வரணும்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ம்
இதை விட பெரிய கேக்கா வெட்டணும் அடுத்த வருஷம்.
கண்டிப்பா.
ஆமா, அதுதான் எங்களோட ஏம். இது அரை கிலோ கொடுத்து ஏமாத்திட்டாரு, அடுத்த வருஷம் ஒரு கிலோ. அது
One K சப்ஸ்கிரைப் வந்ததுனால இப்போ நாங்கள் கேக்கு ஒட்டியே இப்போ கொண்டாடிட்டோம். இது மாதிரி இனிமேல் அடுத்தடுத்து நான் வந்து நல்ல நல்ல வீடியோவாக உங்களுக்கு நான் போடுவேன். எனக்கு இனிமேல் வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணன் அண்ணன் வந்து வருது அண்ணனுடைய சேனல் தான் வந்து சன் கலைக்கூடம் நைன் ஃபைவ். அவர் வந்து ஃபாலோ பண்ணி அந்த வீடியோ ரொம்ப லைக் பண்ண ஒரு சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துருக்கோம். அவர் தான் செலிப்ரேட் பண்ணல, அவர் சேர்ந்து வந்திருக்காப்புல. அண்ணா இப்போ வந்து அண்ணனுடைய சேனலை எந்த வீடியோ எது மாதிரி வீடியோ பிடிக்கும் சொல்ல முடியுமா?
அண்ணன் அண்ணனோட சேனலை பொறுத்தளவோட ஆர்டிஸ்ட்னால
எயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
எந்த ஒரு விஷயத்தையும் அப்படியே தத்ரூபா வரைவாப்புல. அதை ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம மனசுல ஒரு படமா போட்டுக்கிறாப்புல, அதுக்கப்புறம் தான் வரையவே ஆரம்பிப்பாப்புல.
ஓகே ஓகே
அந்த அது பிடிச்சதுனால அவரோட நான் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன்.
ஓகே.
ஒரு ஒரு நாளும் அவரோட வீடியோ நம்ம பார்க்கணும்னு ஆர்வம் தானா வரும்.
நானா வருது.
ஒரு ட்ரிப் பார்த்த உடனே அடுத்து இப்போ எப்போ வீடியோ போடுவாருன்னு அந்த இது வர்றதுனால இவரை நான் ரொட்டேட்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ, நீ அப்படி வரியா?
எப்படி காலையில எழுந்திரிச்சோன்னா பல்லு விளக்குறோமோ அது மாதிரி நெட்டை ஆன் பண்ணி அண்ணன் இன்னைக்கு என்ன போட்டிருக்காரு, ரைட் ஓகே இன்னைக்கு இவ்வளவுதான் அப்படின்னு அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம். அதுக்கும் அண்ணன் வந்து அந்த டான்ஸ் பண்ணுற வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபன்னாக இருக்கும்.
ஆமா
அது ஃபேமிலியோடு சேர்ந்து வீடியோ போடையில அதுவும் நல்லா இருக்கும். அண்ணன் மேலும் மேலும் வந்து இது வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஸ்டாப் பண்ணாம இன்னும் ஒரு அஞ்சு ஒரு வருஷத்துலயோ இல்லை வந்து இன்னும் ரெண்டு வருஷத்துக்குலயோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிடணும்.
கண்டிப்பா. ஆ ஆ
அண்ணன் ரீச் பண்ணி இந்த கேக் இதோட இல்லாம பொதுமக்களுக்கு நாலு பேருக்கு உதவி பண்ற மாதிரி நம்ம வந்து கண்டிப்பாக முன்னேறணும் அப்படின்ற
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த பதிவுல சொல்றேன். நான் இதோட இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன்.
ம்
அண்ணனோட சேனலு நான் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன். இதை ஃபாலோ பண்ணி அவனுக்கு support பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.